இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய திரு உடல் திரு இரத்த பெருவிழாவை தாய் திருச்சபையானது என்று கொண்டாடுகிறது. இதில் குறிப்பாக இந்த திருவுடல் திரு இரத்தம் என்பது நம்முள் சென்று நம்மை தூய்மைப்படுத்துகிற, நம்முள் சென்று நம்மை பலப்படுத்துகிற, நம்முள் சென்று நமக்கு வாழ்வு தருகின்ற ஒரு காரியமாக ஆண்டவர் அருளுகிறார் என்பதை அழுத்தி சொல்லுகின்றன. குறிப்பாக மனிதர்களுக்கு எப்போதும், ஏன் இன்று வரை ஒரு பழக்கம் இருக்கிறது, விலங்குகளை பலியிட்டு, ஏன் புளியம்பட்டிக்கு அசனம் கொடுக்க போகிறோம், அந்த அசனத்திலே அங்கே ஒரு ஆட்டை கொண்டு போய் அந்த ஆலயத்தை சுற்றி வணங்கி என்னுடைய துன்பமெல்லாம் தீர்ந்தது, இதோ இதை பலி கொடுக்கிறேன் என்று அங்கே சென்று அதை சமைத்து எல்லோரும் பரிமாறி அங்கே ஒரு பதிமூன்று பேரை அழைத்து அவர்களுக்கு பட்டைச்சோறு கொடுத்து நாம் சிறப்பு செய்கிறோம். அன்பு குழந்தைகளே, வெளியே நடக்கிற இந்த உயிர் நமக்குள் என்ன தோன்றுகிறது? என் கவலை போய்விடும், என் கண்ணீர் போய்விடும், என் துன்பம் போய்விடும், என் பாவம் போய்விடும். ஏனெனில் இதோ இங்கே அந்த உயிர். அல்லது ஒரு கடை வைத்திருக்கிறார்கள், எல்லாம் முடித்துவிட்டு ஒரு தேங்காயை ஒவ்வொரு நாளும் இரவு அந்த கடையின் முன்னால் உடைக்கிறார்கள். அப்போது ஒரு திருப்தி, ஏனென்றால் அது வெடித்து சிதறுகிறது. அதுபோல எல்லா அந்த எதிர்மறையான தீவினையான காரியங்களும் அடித்து நொறுக்கி சிதறப்பட்டன. அவ்வளோதான். பிரியமானவர்களே, இதெல்லாம் வெளிப்புறத்தில் நடக்கின்ற வழிபாட்டு முறைகள் அல்லது வாழ்வியல் சில தத்துவங்கள். இந்த தேங்காய் உடைப்பதாலோ அல்லது ஆடு வெட்டுவதாலோ எல்லாம் சரியாகி விடுமா? அப்படி ஒருவேளை சரியாகாது என்று சொன்னால் நாம் ஏன் அதை செய்ய வேண்டும்? சின்ன சின்ன காரியங்கள் நிறைய இருக்கிறது. சூடம் கொளுத்தி வைப்பதாக இருக்கட்டும், ஏன் நல்ல ஆண்டவரை நம்பி கத்தோலிக்க கிறிஸ்தவ விசுவாசத்தில் வாழ்கிறவர்கள் கூட இந்த காரியங்களை செய்து பார்க்கிறார்கள். ஏன் திருவிழாவிற்கு வெடி போடுகிறார்கள். அப்போ சொல்றார் ஒருத்தர், ஏன் ஏன் வெடி போடுறீங்க, காசை வீணா கரியாக்குறீங்கண்ணா சாமி, அந்த வெடி மேலே போய் அப்படி டம்மு டம்முன்னு வெடிக்கும் பாருங்க, ஆணு பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கவலைலாம் ஓடிடுது ஃபாதர்.
சூடம் எரியுதா இருக்கட்டும், தேங்காய் உடைக்கிறதா இருக்கட்டும், ஆட்டை வெட்டி சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை இந்த வெடி போடுறதா இருக்கட்டும், இது எல்லாம் உள்ள எதையோ ஒன்று பண்ணுறதற்கு முயற்சி செய்யும். எனக்குள் ஒரு நம்பிக்கையை தரும், எனக்குள் ஒரு அமைதியை தரும், எனக்குள் எல்லாம் தீர்ந்தது என்கின்ற ஒரு அமைதியை, சமாதானத்தை, சந்தோஷத்தை தருகிறது. எனவே இந்த வெளிப்புற காரியங்கள் அதனுடைய ஒரு தொடர்ச்சி அல்லது அதனுடைய ஒரு வளர்ச்சி என்னவென்று பார்த்தோம் என்றால், இந்த பலி, திருப்பலி அல்லது நாம் கூடி ஜபிக்கின்ற அன்பிய கூட்டங்கள், ஆசீர்வாத கூட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. இது எல்லாமே எதை நோக்கி? பிரியமானவர்களே, உள்ளார்ந்த ஒரு அமைதியை தர வேண்டும். இன்றைக்கு இரண்டாவது வாசகம்தான் மைய செய்தி. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஒன்பதாவது அதிகாரத்திலே, இதோ எல்லா மனிதர்களும் ஒரு ஆட்டின் இரத்தத்தை அல்லது ஒரு விலங்கின் இரத்தத்தை பலி கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக கொடுத்தார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்காக யாரோ ஒரு விலங்கை அல்லது ஏதோ ஒன்றை பலி கொடுத்து விட்டால், அல்லது அதை செய்து விட்டால், அல்லது ஏதோ ஒரு பொருளை செய்து விட்டால் எல்லாம் சரியாய் போகுமா என்றால், இங்கே தெளிவாக சொல்லுகிறது, ஆன்மீகம் என்பது நம்மை குறைத்து, நம்மை அழித்து, நம்மை சமாதி செய்து அதற்குள்ளிருந்து ஒரு புதிய உயிர், ஒரு புதிய சிந்தனை, ஒரு புதிய வாழ்வு முளைத்தள வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சி அல்லது பயிற்சி. இதுதான் ஆன்மீகம். நான் சாகணும்னு சொன்னா அது என்ன சாமி ஆன்மீகம்? நான் வாழணும்ல. அப்போ எது சாகணும், எது வாழணும்? இது கேள்வி. இந்த உடல் என்பது ஒரு கருப்பொருள். இந்த உடல் என்பது காணும் வடிவம் படைத்தது. இந்த உலக மண்ணிலிருந்து எடுக்கப்படுகிறது. இந்த உடம்பு ஐயாயிரம் வருஷம் வாழ்ந்துருமா? இந்த உடம்பை விடுங்க, ஒரு மரம் இருக்கிறது, என்ன ஐம்பதாயிரம் வருஷமா வாழ்ந்துரும்? ஒரு யானை இருக்கிறது, என்ன எழுநூறு வருஷமா வாழ்ந்துரும்? கிடையாது. மனிதனின் உடல் மட்டுமல்ல, ஒரு புழு, பூச்சி, காக்கா, குருவி, இதோ இந்த மரம், மட்டை, எதுவாக இருந்தாலும் இந்த கருப்பொருள் என்பது அழிவை உடையது, அல்லது அதற்கு ஒரு முடிவு உண்டு. ஆனால் இந்த கருப்பொருள் இது மட்டும்தானா? இந்த உடல் மட்டும்தானா மனிதன்? இதை தாண்டி இதற்குள் இருக்கிற உயிர், இதற்குள் இருக்கிற ஆன்மா, இதற்குள் இருக்கிற சிந்தனை, இதற்குள் இருக்கின்ற உணர்வுகள், இந்த உடம்புக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆவி, அந்த ஆவியை பற்றி, அந்த ஆவிக்கான வழிபாட்டிற்கு அல்லது அந்த ஆவியை கிளர்ந்தெழச் செய்வதற்கு கொரிந்தியருக்கு எழுதின புத்தகம் இரண்டாவது புத்தகத்திலே பவுல் தெளிவாக சொல்லுகிறார், காணுகின்ற உடல் காணாமல் போகும், ஆனால் வாழுகின்ற ஆவி அழியாது. ஆகவே நாளுக்கு நாங்கள் நாளுக்கு நாள் நாங்கள் உள்ளார்ந்து புதுப்பிக்கப்படுகின்றோம். வெளிப்புறத்தில் இந்த தோல் சுருங்கும், இந்த உடல் மக்கும், இந்த உடல் காணாமல் போக முயற்சி செய்யும். ஆனால் உள்ளுக்குள் இருக்கின்ற உயிர் நாளாக நாளாக வீறிட்டு கிளம்பும், பீறிட்டு கிளம்பும். பிரியமானவர்களே, இதுதான் வாழ்வினுடைய அடிப்படை தத்துவம். ஆனால் இந்த விஞ்ஞானம் இருக்கிறது இல்ல, விஞ்ஞானம், நம்ம விஞ்ஞானத்தை சரியா புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது சாத்தானின் கருவி என்பது உண்மை. கடவுள் என்ன சொல்லுகிறார்? உன் கண் பல்லாக இருக்க வேண்டும். விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது? கண்ணு கெட்டா கவலைப்படாத, கண்ணாடி போட்டுக்கலாம். சோடா புட்டி லெவலுக்கு கண்ணாடி போட்டுக்கிட்டு உட்கார்ந்து டிவி பார்க்குற ஆட்கள் இருக்கு. சின்ன வயசுல உட்கார்ந்தே டிவி இங்கே ஓடும், அந்த பிள்ளை இங்கே உட்கார்ந்தே பார்க்குது. எட்டு வயசு தான் ஆச்சு. கண்ணாடி பார்த்தீங்கன்னா சோடா பாட்டில் கண்ணாடி இருக்கலாம், அவ்வளோ சைஸு போட்டிருக்கு. ஆனாலும் டிவி பார்க்குது. அவ அம்மா சொல்லுது, என்ன ஃபாதர் சின்ன வயசுல இருந்தே அப்படி பார்த்து பழகிடுது ஃபாதர். அப்போ விஞ்ஞானம் என்ன சொல்லுது? நீ டிவி பார்க்காதன்னோ, கண்ணை அதிகம் பயன்படுத்தாதன்னோ சொல்லலை, நீ பார்த்துக்கிட்டே இரு, நாளாக உனக்கு கண்டுபிடிச்சி தரேன் மிஷினு. அப்போ சின்னதாக இருந்தால் தானே கஷ்டம். பெரிய ஸ்க்ரீனை வீட்டில் கொண்டாந்து மாட்டு, இங்கே தள்ளி உட்கார்ந்து பாரு. ஏன்னா கண்ணு கெட்டா பிரச்சனை இல்லை, என்ன இருக்குது? விஞ்ஞானம் இருக்குது. பெரிய கண்ணாடியை கண்டுபிடிக்கும். காது நல்ல காது கேட்கணும். காதையே கேட்காத அளவுக்கு காதை பயன்படுத்தி இந்த வீட்டில் அலற அலற விடுறது. ஒரு வீட்டில் காது கேட்கல ஒருத்தருக்கு, என்ன பிரச்சனைன்னு போய் பார்த்தா ஹோம் தேட்டர் அப்படி அலறும். எப்பவும் வீட்டில் சத்தம் சந்தடி, காது விடுது. விஞ்ஞானம் சொல்லுது, நீ கவலைப்படாத, உனக்கு காது போனால் நான் மிஷின் தரேன், காதுக்கு வெளியில் மிஷினை மாட்டிக்க, கண்ணாடியை வெளியில் போட்டுக்க, மிஷினை காதுக்கு வெளியில் மாட்டிக்க. யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் உடம்புக்கு முடியலை, சாப்பாடு வயிறு உள்ள இருக்குன்னு நினைக்கிறோம், குளுக்கோஸை மாட்டிருதான், வயிறு வெளியில. சுவாசம், நீ சுவாசிக்கலைன்னா கவலைப்படாத, ஆக்சிஜன் தாரேன், இந்தா முகத்தில் மாட்டிக்க. சுவாசம் எங்கே நடக்கு? வெளியில நடக்கும். நம்ம நினைக்கிறோம் உடம்புக்குள்ளதான் உடம்பு இருக்கு, உயிர் இருக்குன்னு. விஞ்ஞானம் சொல்லுது எல்லாத்தையும் தூக்கி வெளியில பரப்பிடுறேன், you don't worry. நீ எப்படி வாழன்னு ஆசைப்பட்டியோ, நீ என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டியோ, நீ எப்படி வேணாலும் இருந்துக்க போ. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? சபையுரையாளர் புத்தகம் சொல்லுகிறது, இத்தனை கோடி நதிகள் வந்து கடல்ல விழுதில்ல, இத்தனை கோடி நதிகளும் வந்து கடல்ல விழுந்தாலும் கடல் என்னைக்காவது பூமிக்குள்ள வந்துடுச்சா? உலகம் ஃபுல்லா இப்போ யோசித்து பாருங்க, எத்தனை கோடி நதி, எவ்வளவு லிட்டர் தண்ணி போய் கடல்ல விழுது. ஆனா கடல் நிறையாது.
அது மாதிரி உன் கண்ணு எவ்வளவு பார்த்தாலும் நிறையாது, உன் உள்ளம் எவ்வளவு தின்னாலும் நிறையாது, உன் புத்தி எவ்வளவு கொண்டு சேர்த்து சேர்த்து அனுபவிச்சாலும் ஒரு நாளும் நிறையாது. கடல் எப்படி நிறையாதோ அதுபோல இந்த உடலுக்குள்ளும் நீ வெளியிலிருந்து போட்டு நிறைய வைக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? அதைத்தான் இந்த வாசகம் சொல்லுகிறது. இயேசுவும் சொல்லுகிறார், கோதுமை மணி அழிந்து புத்துயிர் பெறுவது போல. அந்த மணி கோதுமை நெல் எப்படி அந்த உமி அதெல்லாம் அழிந்து மக்கி உள்ளிருந்து உயிர் வருவது போல இந்த உடலை கண்ணை மூடு. நம்ம அதைத்தான் சொல்றோம். தியானம்னா என்ன? கண்ணை மூடி பழகு. விஞ்ஞானம் என்ன சொல்லுது? கண்ணை மூடாத, விடிய விடிய டிவி பாரு, விடிஞ்ச பிறகு செல்போன் பாரு, விடிய விடிய கேம்ஸ் விளையாடு, நீ என்ன முடியுமோ பாரு, நான் தான் கண்ணாடி தரேன்னு சொல்லியிருக்கோம்ல. கடைசியில் எல்லாம் முத்தி இப்போ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் எண்ணிக்கை கூடுது. இன்னைக்கு கூட ஒரு கேஸு கூட்டு வருது அந்த அம்மா, இந்த பிள்ளைக்கு ஏதாவது பாருங்க சாமி அப்படின்னு. என்னன்னா விடிய விடிய அந்த ஹரர் மூவி பேய்ப்படம் இருக்குல்ல, டும்மு டும்மு டும்முன்னு பார்த்து இப்போ அலறுது. ஐயோ என்னை அவன் அடிக்க வரான், இவன் அடிக்க வரான், சத்தம் கேட்கு, கொல்லு கொல்லுன்னு சத்தம் கேட்குது. கேட்காம வேற என்ன செய்யும்? எப்போ பார்த்தாலும் பேய்ப்படமாக பார்த்தா இந்தியா படம் பார்த்து, இங்கே இருக்கிற எல்லா படத்தையும் பார்த்து, ஹாலிவுட் மூவி பார்த்து, கொரியனில் சில சீரீஸ் இருக்குதான், அதுவும் இந்த வேம்பயர் சீரீஸ் அப்படின்ட்டு ஒன்று சொல்கிறாங்க. அதுதான் இருக்கிறதுலே உச்சகட்டமான ஒரு வக்கரமான ஆட்களை வந்து பிசாசு வடிவத்தில் காட்டுமா. அப்போ இதுக்கு கண்ணை மூடுனா உள்ள உடனே பிசாசு தெரியுது. அந்த பொண்ணு அலறுது, கண்ணை மூடவே முடியல. நோய், மனநோயினுடைய உச்சம், ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன புத்தி இருக்குல்ல, அது இவ்வளவுதான் சாப்பிட முடியும். அது ஃபுல்லா கருப்பு கலர்ல பேய் மாதிரி விஷத்தை கொண்டு போய் சேர்த்தாச்சு. இனிமே கண்ணை மூடுனா பேய் மட்டும்தான் தெரியும், தூங்கவே முடியாது. தூங்கல்னா நோய். அப்போ மாத்திரை போட்டு போட்டு தான் வாழணுங்கிற கண்டிஷனுக்கு வந்துடுச்சு. ஏறக்குறைய அது லைஃப் முடிஞ்சுது, அவ்வளோதான். நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த நோய்க்கு மருந்தே கிடையாது. ஏன்னா புத்தி அழிஞ்சிடுதுல்ல. இந்த புத்தி தான், இந்த புத்திகள் என்ன? அப்போ அதைத்தான் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? கண்களை மூடு, செவிகளை மூடு, ஐம்புலன்களையும் அடக்கு, ஐம்புலன்களையும் குறைத்து பயன்படுத்து. உடல் என்று உன்னை நம்பி விடாதே, உடலுக்குள் இருக்கிற உயிர் என்று உன்னை உணர்ந்து கொள். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ரெண்டாவது வாசகம் அழகா சொல்றா, அது ஒரு சாவின் மூலமாக, புதிய உடன்படிக்கை ஒரு சாவின் மூலமாக நடந்தது. அந்த சாவு இயேசு தன்னை. மரணம் என்பது உடல் சார்ந்தது அல்ல. உடல், அதுவும் விஞ்ஞானம் இன்னைக்கு தெளிவாக சொல்றான்ல, அவனே கண்டுபிடிச்சு தானே சொல்றான். இந்த உடல் என்பது கருப்பொருள் மாறிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும், வடிவம் மாறும். இது மண்ணா இருந்தது, இன்னைக்கு உடலா இருக்கு, திரும்ப மண்ணாகும், அது மரமாகும், அது திரும்ப ஆடாகும், அந்த ஆடை எவனோ சாப்பிடுவான். இந்த உடல் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். உலகம் தொடங்கியிலிருந்து பூமி இருக்குல்ல, அந்த பூமியினுடைய வெயிட் ஏன் கூடல? இத்தனை ஜனத்தொகை கூடியிருக்கு, இவ்வளவு காணும் மரமட்டை வளர்ந்துருக்கு, உலகத்தில் நிறைய புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறோம்ல, இந்த கட்டடம் கட்டடமாக கட்டிட்டோம், ஏன் பூமி வந்து வெயிட் கூடலை?
வெயிட்டு கூடாது, இல்லைன்னா நேரம் பூமி வெடிச்சிருக்கணும். அந்த இருக்கிறதான் நம்ம வெப்பத்தை கொடுத்து பெருசாக்கிக்கிறோம் அல்லது சிறுசாக்கிக்கிறோம். இந்த உடம்பெல்லாம் மண்ணா கிடந்தது உடம்பா எந்திரிச்சு நிக்குது. உலகத்தில் இருக்கிற விலங்குகள், மரம், மட்டை, கட்டடம் எல்லாம் திரும்பவும் தேவைப்பட்டா மண்ணா மாறிக்கிடும். வெயிட்டு கூடாது. உலகத்தில் இருக்கிற காற்றின் அளவும் உலகத்தில் இருக்கிற நீரின் அளவும் உலகத்தில் இருக்கிற மண்ணின் அளவும் கூடல, வெப்பத்தின் அளவு தான் கூடுது குறையுது. ஏன்னா ஓசோன் மண்டலத்தில் ஓட்ட விழுந்ததுனால. ஆனா மண்ணு, நீரு, நிலம் இந்த மூன்றும் ஒன்றுதான், அளவு கூடாது. பிரியமானவர்களே, அப்ப இந்த உடல் என்பது மறைகின்ற ஒரு தன்மை படைத்தால் அதற்குள் இருக்கின்ற ஆன்மாவிற்கு உணவு எது? நல்லா சாப்பிடணும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஆன்மாவிற்கு அது இருந்தா தானே சாமி, அதை பற்றி யோசித்தா தானே சாமி, அதை பற்றி கவலைப்பட்டாதானே சாமி அப்படின்னு ஒருவேளை கண்களை மூடி தியானிக்க, தியானத்திலிருந்து ஜெபிக்க, ஜெபத்தினால் கடவுளை தேட நீங்கள் ஆரம்பித்தால் இந்த ஆன்மாவிற்கு உணவு இயேசு தன்னை தருகிறார். எனவேதான் இயேசு சொல்லுகிறார், என்னை உண்பவன் என்றும் வாழ்வான். யோ, என்னத்தை சாப்பிட்டாலும் சாவாங்க, ஒன்னே சாப்பிட்டா எப்படியா சாகாம இருப்பாங்கன்னா, நம்முடைய உயிர், அந்த உயிருக்குள் போய் மலர்கின்ற அருள், அந்த அருளில் நிறைந்து வளருகின்ற அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, நிறைவு ஒரு நாளும் உன்னை விட்டு போகாது. ஏன் இந்த திருவுடல் முக்கியம் புரிகிறதா? ஏன் இந்த திருவுடல் விஞ்ஞானுக்கு எதிரான ஒரு போராட்டம் போராடி கொண்டிருக்கிறது தெரிகிறதா? இயேசு கற்றுத்தருகிற தத்துவம் தெரிகிறதா? இயேசு சொல்லித் தருகிற ஒரே ஒரு காரியம் ஒன்றுதான், இந்த விஞ்ஞான உலகத்திலே உன்னை நீ உனக்குள் சுருக்கு. அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரத்திலிருந்து மூன்று மணி நேரம் கண்களை மூடி அமர்ந்து பழகுங்கள். மூணு மணி நேரத்தில் எவ்வளோ நேரம் முடியுமோ ஜோமாலை பண்ணுங்க. ஜோமாலை ஜெபித்து விட்டு கடவுளை உள்ளத்திற்குள் நிலைத்து, எனக்கு அமைதியை தா, எனக்கு அருளை தா, எனக்கு ஆசீரை தா, ஆண்டவரே நான் உன் பிள்ளை அப்படின்னு ஜெபிங்க. இன்னைக்கு நிறைய நோய் கூடுது. அப்போ நான் ஒருவரிடம் கேட்கிறேன் ஒரு முறை, இந்த ரோட்டு ஓரத்துலலாம் பாருங்களேன், மழை நேரத்துலலாம் ஆட்கள் படுத்திருக்கோம். நமக்கு லேசாக கொஞ்சம் அந்த என்னது குளிர்ந்த காற்று அடிச்சிருதுன்னா சளி பிடிச்சிருது. சில ஆட்களை பாருங்கள், ரோட்டில் அந்த மாதிரி பைத்தியம் மாதிரி இருக்கிறவங்க, அவன் மழைக்குள்ளே படுத்திருப்பான். அவனுக்கு காய்ச்சலும் கிடையாது, தலைவலியும் கிடையாது, வயிற்று வலியும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த சாக்கடை தண்ணியை தான் குடிப்பான். நமக்கு நல்ல தண்ணியை மாற்றி உப்பு தண்ணியை கொடுத்தாச்சுன்னா தொண்டை முடிஞ்சுது, நாலு நாளைக்கு படுக்க போட்டுறது காய்ச்சலில். யோசித்து பாருங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் எந்த சாக்கடை தண்ணியை குடிக்கிறான், எதை வேணாலும் சாப்பிட்றான், சில சமயம் சாப்பிடாமலே மாசக்கணக்காக கிடக்குறாங்க. அவங்களுக்கு ஏன் எந்த நோயும் வர்றதில்லை?
கேட்கணுமா கேட்கக்கூடாதா? யோசிக்கணுமா யோசிக்கக்கூடாதா? அப்போ ஒரு மருத்துவர் ரொம்ப அழகாக சொன்னார், ஃபாதர் அது பெரிய விஷயம் கிடையாது ஃபாதர், அதாவது மூளை தான் மனுஷனுடைய பிரச்சனை. இந்த மூளை நல்லா தூங்குனா இந்த உடம்பு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். மூளை நல்லா தூங்குனா, மூளை நல்லா அமைதி நிலையில சமாதான நிலையில இருந்தா இந்த உடம்பு தன்னைத்தானே சரி செய்துக்குமா. எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும், கேன்சரே வந்தாலும் சரி, ஒரு மாதம் அந்த மனிதன் உடலுக்குள்ள அமைதியா இந்த புத்தியில எந்த விதமான ஆவேசமும் இல்லாமல் இந்த புத்தியை சமாதான நிலையிலே அமைதி நிலையிலே வச்சிருந்தா ஒரு மாசத்துக்குள்ள எந்த கேன்சரும் சரியாயிரும் ஃபாதர். இதான் ஃபாதர். அதனால தான் ஆஸ்பத்திரிக்கு போனால் என்ன செய்யறான், யாரும் பார்க்க வராதுன்னு சொல்லிட்டு செல்போனை பிடுங்கி வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் தூக்கத்துக்கு மாத்திரை கொடுத்து தூங்க சொல்கிறான். ஆஸ்பத்திரியில் பெட்டில் இருக்கிற ஆட்களுக்கு முக்கால்வாசி நேரம் தூங்குறது தானே வேலை. நல்லா தூங்குனா உடம்பே சரி செய்யுமா, வேற ஒன்றும் சரி செய்யாதான். அவங்கெல்லாம் எப்பவும் ஆழ்ந்த தூக்கம் தேவைப்படுகிற பொழுது அப்படியே பெற்றுக்கொள்கிறவர்கள். அதனால அவங்களுக்கு எந்த நோயும் வராது. நோய் வர்றது மாதிரி இருந்தால் உடனே அந்த உடம்பு சரி பண்ணிடும். அம்மா சாப்பிட்றாங்கல்ல, சாப்பிட்ட சாப்பாடு தானே வயிற்றுக்குள்ளே போய் இந்த உயிராக உருவாகுது. இப்போ ஒரு வீட்டில் பாருங்கள், ஒரு அம்மாவும் சாப்பிடுது, அந்த அம்மா ரொம்ப பாசமாக ஒரு பூனைக்குட்டியை வளர்க்குது, அந்த பூனைக்குட்டிக்கும் அந்த சாப்பாட்டை தான் கொடுக்குது. ரெண்டு பேரும் ஒரே சோத்தை தானே தின்னு வளர்ந்தாங்க. ஆனால் பூனை வயிற்றுக்குள்ளே பூனைக்குட்டி, அம்மா வயிற்றுக்குள்ளே பிள்ளை குட்டி எப்படி வருது? ரெண்டும் ஒரே சாப்பாடாக இருந்தால் அங்கேயும் ஒன்று அப்படித்தானே வளர்ந்துருக்கணும் பூனை வயிற்றுக்குள்ளே. ஆனால் அங்கேயும் கரெக்டாக பூனை வளர்ந்தது. மூளை கொடுக்குற கட்டளை, அந்த என்னது பூனையினுடைய மூளை அந்த கட்டளையை கொடுக்குது, இங்க மனுஷனுடைய மூளை இந்த கட்டளையை கொடுக்குது. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்படி என்றால் இந்த மூளையை அமைதி நிலையிலும் ஆசீர்வாத நிலையிலும் உயிரை வாழும் நிலையிலும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த இறை அமைதி, இந்த இறை சமாதானம், இந்த இறை இன்பம் நமக்கு இந்த நற்கருணை மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற எதுவும் கொடுக்க முடியாது. எனவே தான் நற்கருணை பக்தி முக்கியம். நற்கருணையை விழுந்து விழுந்து வணங்குறது மட்டுமல்ல, நற்கருணையை வாழ்வாக்கி விட வேண்டும். நற்கருணை நமக்குள் புதுமை செய்யும், அதிசயம் செய்யும், அற்புதம் செய்யும். இது எல்லா சபையிலும் உள்ளவர்களும் கூட ஒத்துக்கொள்ளுகிறார்கள். நற்கருணை கொடுக்கப்படுகிற இடத்திலெல்லாம் குணமளித்தல் நிறைய நடக்கிறது, நலம் பெறுதல் நிறைய நடக்கிறது. நற்கருணையில் பக்தியோடு இருக்கிறவர்கள் குடும்பத்தில் சமாதானம். நற்கருணை மீது பக்தி கொண்டிருக்கிறவர்கள், நற்கருணை எங்க பூசை நடந்தாலும் ஓடிடுவேன் அப்படிங்கிற ஆளுக்கு எங்க போனாலும் வெற்றி கதவு திறந்து விட்டுக்கிட்டே இருக்கும். எங்க போனாலும் உதவி செய்ய நாலு பேர் வந்துருவாங்க. நாலு பேர் வந்து தன்னால் உதவி செய்வாங்க. நீ தேடி கூட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் இந்த நற்கருணை உன் உடலை தாண்டி உனக்குள் இருக்கிற உயிர் சக்தியை வாழ்வாக்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூத்திரத்தை ஆண்டவர் சொல்லித் தருகிறார். எனவே ஆன்மீகம், விஞ்ஞானம் இந்த இரண்டிலே விஞ்ஞானம் என்பது உன்னை வெளியே பார், வெளியே பார், வெளியே பார், ஓடு ஓடு ஓடு, இதோ இந்த உலகத்தில் இருக்கிறதையெல்லாம் தேடு தேடு, சேர்த்து வை, உன்னை பெரிதாக்கு என்று சொல்லுகிறது. ஆனால் ஆன்மீகம் ஆண்டவர் சொல்லுகிறார், அதெல்லாம் தூக்கி தூர வை, கண்களை மூடு, அமைதி நிலை அடை, தியானம் செய், ஆண்டவரை துதி, உள்ளுக்குள்ளே மகிழ்ச்சி அடை. உன்னை நீ வெற்றி கொண்டால் உலகத்தை வெற்றி கொண்டவனாவாய். எனவே இந்த திருவுடல் திருரத்தம் ரொம்ப முக்கியம். எனவே இதனுடைய அருமை தெரிந்து எதற்காக இது தேவை என்று தெரிந்தால் இதை தேடி தேடி சுவைப்போம். ஆமேன். எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கை அறிக்கையிடுவோம்.